வணக்கம் நேயர்களே, இது உங்கள் Tamil Saritham சேனல்.
ஜெயகாந்தன் அவர்கள் எழுதிய ஆளுகை. அவன் அவளுடைய படத்துக்கு நேரே படுக்கையை விரித்து மல்லாந்து படுத்திருந்தான். படத்துக்கும் அவனுக்கும் நடுவே விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. அமைதியான இரவில் ஓசையிட்டவாறு சுவரில் இருந்த கடிகாரத்தில் மணி அப்போது 1:15. அவன் விழிகள் அந்த படத்தையே வெறித்துக் கொண்டிருக்க அவன் உதடுகளில் புன்னகையும் அவளோடு பேசுகிற தனி மொழிகளும் மௌனமாக நெளிந்து கொண்டிருந்தன. அவனுக்கு அவனே நினைவாகி அந்த படமே அவளாகி 15 நாட்களாகின்றன. அவளது இழப்பின் சோக நினைவுகளுடன் முன்னேரத்திலேயே உறங்கிப் போன அவனை சற்று முன் அவள் வந்து அன்புடன் அவன் தோளை வருடிச் செவி அருகே உஷ்ணமிக்க சுவாசத்துடன் குனிந்து, என்ன இது பச்சை குழந்தை மாதிரி தூக்கம்? கண்ணை திறந்து எழுந்து உட்கார்ந்து பாலை குடிங்க என்று எழுப்பினாள். ம் ம் என்று சினுங்கியவாறே புரண்டு புரண்டு படுக்கையின் மீது அவன் நெளிந்த போது அவள் கலகலவெனச் சிரித்து அவன் பிடரியில் கையை கொடுத்து தன் மார்பில் அவனது முதுகை தூக்கி அமர்த்துகையில் வளையல்களின் ஒலி அவன் செவியில் ரீங்கரிக்கிறது. மல்லிகையின் போதை மணம் சற்று கலைந்த உறக்கத்தையும் சமன் செய்து கண்களை திறக்க வைக்கிறது. அவன் உதடுகளில் பால் டம்ளர் அழுந்துகிறது. அரை உறக்கத்தில் பாலின் சுவை உதடுகளில் ஊறி நாவில் படிந்து வாய்க்குள் வழிந்து தொண்டையில் இறங்கிய போது அவன் ஒரு மடங்கு விழுங்கினான். அப்பா, போதும் போதும், எனக்கு குழந்தை இல்லாத குறையே உங்களாலே தான் தீருது. ஒரு குழந்தையும் வந்துட்டதோ, ரெண்டு பேரும் சேர்ந்து மனுஷி உயிரை வாங்கிடுவீங்க என்று அலுத்துக்கொண்டே அவன் நெற்றியில் சரிந்த முடியை ஒதுக்கி அவனை உட்கார வைத்து பால் தம்ளரை கையில் கொடுத்து, டம்ளரை பிடிங்க, நான் போய் அடுக்களையை சுத்தம் பண்ணணும் என்று அவசரப்படுத்துகிறாள். நீதான் போயிட்டேடி பட்டு, நீ செத்து போயிட்டே இல்ல, மறுபடியும் பொழைச்சு வந்துட்டியா என்று கேட்கும் பொழுது நெஞ்சில் பெருகிய இன்ப உணர்வு உடனே வடிந்து வறண்டது. அது எப்படி? உன் உடம்பைத்தான் கொளுத்தியாச்சே, நான் தான் பக்கத்தில் இருந்து பார்த்தேனே என்று தூரத்து நினைவோட்டம் மனவெளியில் காணல் போல் அலைகிறது. அப்போது 2 முறை மணியோசை கேட்கவே அவன் துயில் கலைந்தான். அதாவது கண் திறந்தான். தூக்கத்திலிருந்து விழிக்கும் போது படுக்கையில் தான் உட்கார்ந்திருப்பதைக் கண்டு திடுக்கென அச்சமுற்றான். விளக்கு எரிகிறது, கடிகாரம் ஓசையிடுகிறது. படுக்கைக்கு நேரே அவள் படம் அவனை பார்த்து சிரிக்கிறது. அது அவள் சிரிக்கும் போது எடுத்த படம்தான். அது என்ன? உதடுகள் அசைந்து மெல்ல மெல்ல புன்னகை விகசிக்கிறதே. அவன் படுக்கையில் நிமிர்ந்து உட்கார்ந்தான். அறையின் ஒரு மூலையிலிருந்து லேசான கழுத்துச் சிரிப்பு சிதறிய ஓசை கேட்டு திரும்பினான். அவன் முகமெல்லாம் வேர்த்திருந்தது. கடிகாரத்தை போல இருதயத்தின் தாளமும் செவியில் கேட்கிறது. மீண்டும் படத்தை பார்க்கும்போது அவள் முகவிலாசத்தில் உதடுகள் விரிந்து விழிகள் அசைந்து அந்த படம் சிரிப்பது எவ்வளவு பயங்கரமாக இருக்கிறது. அந்த வீட்டின் தனிமையில் இந்த நிசியில் உறக்கம் கலைந்த பின் அவனை யாரோ வேட்டையாட வருவது போல் அவன் அஞ்சி உடல் குறுகி படுக்கையில் எழுந்து உட்கார்ந்திருந்தான்.
பட்டு, நீ எவ்வளவு அழகா சிரிக்கிற தெரியுமா என்று அவன் எத்தனையோ முறை அவளிடம் கூறியதுண்டு. ஆனால் பட்டு இல்லாமல் அவன் படம் மட்டும் சிரிப்பதென்றால் அதோ உள்ளறையிலிருந்து மல்லிகை பூவின் மணம் எப்படி பெருகி வந்து நெஞ்சை கவ்வுகிறது. டக் டக் என்ற அவளது மெட்டியின் சப்தம், வளைகள் குலுங்கும் கிண்கிணி யோசை, பட்டுப்புடவையின் சரசரப்பு. இங்கே உட்கார்ந்து கொண்டு எத்தனை முறை உன் கூந்தலிலிருந்து வருகிற மணத்தையும் உனது மெட்டி ஒலியையும் வளையல் குலுக்கையும் பட்டுப்புடவையின் மிருதுத்தன்மையும் ரசித்திருக்கிறேன். நீ இல்லாமல், நீ இல்லை என்று அறிவு நம்பிய பின் என் உணர்ச்சிகளை நீ இவ்விதம் ஆளுகை கொண்டிருப்பதன் வேதனை, பயங்கரம், பீதி யாவும் என் இரவையே ஒரு நரகமாக்குகிறதே பட்டு. அவள் தனது அறைக்குள் பீரோவை திறப்பது போலும் சாவிக்கொத்தை குலுக்குவது போலும் ஓசை கேட்கவே அவன் செவிப்புலனை தீட்சண்யத்திற்கொண்டு உற்று கேட்டான். ஆம், அதோ அந்த சப்தம் கேட்கிறதே. இது பொய். அவள்தான் செத்துவிட்டாளே. இப்போது நீ மட்டும் தனியா இந்த வீட்டில் இருக்கிறாய், வேறு யாருமே இல்லை என்று பேசுகிறது அறிவு. ஆனால் அதோ கேட்கிறதே அந்த சப்தம், மெட்டியின் வளையலின் சாவிக்குத்தின் ஓசை, அதோ வருகிறதே மல்லிகையின் வாசனை என்று தவிக்கிறது உணர்வு. அந்த தனிமை உணர்வின் குரூரத்தை தாங்க முடியாமல் தேகாந்தமும் நடுநடுங்க படுக்கையில் கூட அவனால் படுத்திருக்க முடியவில்லை. அந்த படுக்கையில் ஸ்பரிசம் இழைய இழைய எத்தனை இரவுகள் அவளுடன் கிடந்திருக்கிறான். அவன் முகமெல்லாம் வியர்வை துளித்து நெஞ்சை அடைக்கிறது. படீரென்று அவளின் அரைக்கதவை பாய்ந்து திறக்கிறான். இருள், பிறகு வெளிச்சம். விளக்கின் வெளிச்சத்தில் அவளுடைய பீரோ கொடியில் அவள் உடுத்திக் களைந்து சேலைகளும் அணிந்து கழற்றிய ரவிக்கைகளும் கிடக்கின்றன. அந்த பீரோவின் கதவில் அவள் கரத்தால் கடைசி முறையாக திறந்து மூடிய பின் அப்படியே தொங்கிக் கொண்டிருக்கிறது சாவிக்குத்து. கொடியில் கிடந்த சேலைகள் ஒவ்வொன்றாய் உற்று பார்க்கையில் அவை ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு சமயத்தில் உடுத்திக்கொண்டு வண்ண வண்ண கோலத்தில் அவன் எதிரில் வந்து வந்து அவள் நின்றதெல்லாம் மனதில் தோன்றி பார்வையில் நிழலாடுகின்றன. நினைவாயும் நிழலாயும் கனவாயும் மருளாயும் போய்விட்ட அவள் இனிமேல் இல்லை என்ற உணர்வுடன் இழந்துவிட்ட தனது இனிய பாதியை எண்ணும்போது தானே குறைப்பட்டு தலையுற்ற கவந்தனைப் போல் தனித்து திரியும் கொடுமையை அந்த நிமிஷம் அவனால் தாங்க முடியவில்லை. கொடியில் கிடந்த வேலைகளை கைகொள்ளாமல் சேர்த்து முகத்தோடு அணைத்துக் கொண்டான். அவனது தோள்கள் லேசாய் குலுங்கின. திடுக்கிட்டவனாய் தன்னை யாரோ பின்னால் வந்து தழுவியது போலிருந்ததால் இமைகளில் படர்ந்த ஈரத்துடன் இருபுறமும் திரும்பி பார்த்தான். ஒரு வினாடி அப்படியே நின்று எதையோ யோசித்த பின் கையில் இருந்த புடவைகளை மோப்பம் பிடிப்பதில் ஆர்வம் கொண்டு மீண்டும் முகத்தருகே அவற்றை ஏந்தி கொண்டான். அவள் இல்லை. அவள் நினைவு என்னை ஆள்வது போல் இந்த புடவைகளில் அவள் மணம் குடிகொண்டிருக்கிறது. ஆமாம், அவளுக்கு ஒரு மணம் உண்டு. அது அவனுக்கு மட்டுமே தெரியும். மணி 3 அடித்தது. தன்னை நினைக்க அவன் பயம் கொண்டான். தினந்தோறும் இந்த 15 நாட்களாக இரவெல்லாம் விழித்துக்கொண்டு அவள் நினைவில் பித்தனை போல் உழன்று கொண்டிருக்கும் தனது பரிதாபத்தை எண்ணும்போது தன்னிரக்கத்தால் தானே அழுதான்.
இப்போது அவனுக்கு பின்னால் சற்று முன் அவன் படுத்திருந்த படுக்கையில் அவள் கிடந்து புரள்வது போல் சலசலப்பும் கழுக்குச் சிரிப்பொலியும் கேட்டது. அவனுக்கு மூச்சு முட்டுவது போல் அவள் நினைவே அந்த வீட்டினுள் கவிந்து அவனை அமுக்கிக் கொள்வது போல் உயிரே திணறியது. அவன் அங்கிருந்து மெல்ல நகர்ந்து மூடியிருந்த அறையின் ஜன்னல் கதவுகளை திறந்தான். வெளியே இருளும் வானத்தில் நட்சத்திரங்களும் தனிமையில் வாடி வெம்பினது போல் ஒளியிழந்த மூழி நிலவும் தூரத்தில் தெரிந்தன. சில்லென வீசிய விடியற்காலை காற்று அவன் முகத்தில் துளித்திருந்த உஷ்ணமான வியர்வை துளிகளை பனித்துளிகளாக்கியது. அவன் வெகுநேரம் அங்கேயே நின்று அந்த வானத்தையே வெறித்து பார்த்து கொண்டிருந்தான். வீட்டிற்குள் மல்லிகை மணமும் வளையலின் ஓசையும் மெட்டியணிந்த பாதங்களின் டக் டக் ஓசையும் பட்டுப்புடவையின் சரசரப்பும் கழுக்குச் சிரிப்பின் குலுக்கலும் ஏகமாய் அமர்க்களப்பட்டுக் கொண்டிருந்தது. அசையவும் அஞ்சி உடலும் மனமும் நடுக்கம் கொண்டு நிற்கும் அவனுக்கு திரும்பி பார்க்கவும் தைரியம் வரவில்லை. வெள்ளி முளைத்த நேரத்தில் வீதிகளில் பால்காரர்கள் மாடுகளை ஓட்டிச் சென்று கொண்டிருந்த போது தூரத்தே சேவலின் கொக்கரிப்பை கேட்ட பிறகு அவன் முகமெங்கும் பயத்தால் பொங்கி பொங்கி பிரகவித்த வேர்வை சற்று அடக்கம் கண்டது. அவன் தயங்கி தயங்கி நடந்து வந்து மீண்டும் தனது படுக்கையில் போய் படுத்தான். ஜன்னல் வழியே சூரியனின் வெப்பமான கதிர்கள் முகத்தில் வீசும் வரை தூங்கிக் கொண்டிருந்தான். பகல் வந்த பிறகு அவன் தனது தனிமைச் சிறையினின்றும் விடுதலையாகி வாழ்க்கை சந்தடியில் பொது வியக்கம் கொண்டான். ஆனால் மீண்டும் இன்று இரவு வரும் என்ற நினைவிலேயே அவன் மனம் நடுங்கினான். ஐயோ, இனிமேல் வாழ்க்கை முழுதும் எனக்கு இப்படித்தானோ? இரவெல்லாம் எனக்கு நரகம்தானோ? நான் பயந்து பயந்து இரவு முழுவதும் தவிக்கிறேன் என்று நினைக்கவே பகலில் எனக்கு வெட்கமாயிருக்கிறது. என் பயத்தை கூட பகிர்ந்து கொள்ள துணையற்ற தனிமையில் எவ்வளவு காலம் ஏங்கி புழங்குவது? இதைவிட என் மீது அவள் இத்தகைய பயங்கரமிக்க ஆளுகை கொண்டு வதைப்பதை விட அவள் தன் வழியில் தான் போன பாதையில் தான் இருக்கும் சூன்யத்தில் என்னையும் அழைத்துக் கொண்டால் அந்த மரணத்தில் பூரணமான நிம்மதியாவது கிடைக்குமே என்று அவன் ஏங்கினான். சில நாட்களுக்கு பின் ஒரு நாள் இரவில் தனது படுக்கையில் உட்கார்ந்திருந்தான். படுக்கைக்கு நேரே அவள் படம் இருக்கிறது. நடுவில் விளக்கு எரிகிறது. அவன் உட்கார்ந்த அந்த படத்தை ஆழ்ந்த சிந்தனையுடன் பார்த்தவாறு இருக்கிறான். அந்த படத்தில் அவளது விகசிக்கும் புன்னகை மாயம் போன்றோ மயக்கம் போன்றோ இப்போது தோன்றவில்லை. அவளுடைய அந்த புன்னகையே பார்க்க பார்க்க விகசிக்கும் தன்மையது என்ற அறிவும் உணர்வும் ஒன்றி தெளிவுறுகின்றன. இப்போது உள்ளறையிலிருந்து மெட்டியின் ஓசை கேட்கிறது. வளையொலி குலுங்கி உதிர்கிறது. மல்லிகையின் மணம் மிதந்து வந்து நெஞ்சை தழுவுகிறது. அவன் அச்சம் கொள்ளவில்லை. ஏனெனில் இவை யாவும் நினைவல்ல, நிஜமே. என்ன, அவள் இறந்து ஒரு மாதமாகவில்லை, அதற்குள் இவளா? சீச்சி, இவன் என்ன மனிதன்? ஊரும் சுற்றமும் இப்படி பேசுவதை அவனே கேட்டான். பட்டு, உலகம் கிடக்கிறது தள்ளு. இது என்ன பிரச்சனை? என் சம்பந்தப்பட்ட உன் பிரச்சனை, உணர்வு பிரச்சனை, உலக பிரச்சனை அல்ல பட்டு.
அவர்கள் சொல்வதை கேட்டு எனக்கு சிரிப்புத்தான் வருகிறது. உன் மேலே எனக்கு ஆசையே இல்லையாம். அதனாலே நீ எப்ப சாவேன் இருந்த மாதிரி ஒரு மாசத்துக்குள்ளே நான் இன்னொரு கல்யாணம் பண்ணிக்கிட்டேனாம் பட்டு. எனக்கு ஹிருதயமே இல்லையாம் அவர்கள் சொல்கிறார்கள். அடிப்பட்டு, இவர்கள் சொல்வது போல் எனக்கு உன்மேல் ஆசை இல்லாமல் இருந்திருந்தால், எனக்கு ஹிருதயமே இல்லாதிருந்திருந்தால் இந்த கல்யாணமே நடந்திருக்காது. என் உணர்ச்சிகளிலே, என் ஹிருதயத்திலே உன் ஆட்சி எவ்வளவு சக்தி கொண்டு இருக்குங்கிறது அந்த சிம்மாசனம் காலியாகி போனப்புறம்தான் தெரியுது. ஓ, சில விஷயங்கள் ஆளப்படுவதற்காகவே இருக்கின்றன. அவற்றின் மீது ஆளுகை அற்றுப்போனால் அவை அர்த்தமில்லாமல் போயிடும். அதுபோலத்தான் நான் 10 வருஷம் உனது ஆளுகைக்கு உட்பட்டு அதில் சுகம் கண்டு பழகி போயிட்டேண்டி பட்டு. திடீர்னு நீ என்னை அனாதரவாய் விட்டுட்டு போயிட்டா நான் துறவு கொண்டு விடணும்னு சம்பந்தமற்றவர்கள் எதிர்பார்க்கிறாங்க. எவன் ஆளுகிறானோ அவனுக்கே தனது ஆளுகையை உதறிவிட்டு துறவு பூணுவதும் சாத்தியம். ஆனால் ஆளப்பட்டவனுக்கு அந்த சக்தி ஏது? ஆனால் ஆளப்பட்டவனுக்கு அந்த சக்தி ஏது? பட்டு, தாயின் அரவணைப்பும் அன்பும் எப்படி இருக்கும் என்கிறதை நான் அனுபவிச்சதில்லை. அனுபவிச்சிருந்தால் ஒரு மாற்றாந்தாய்க்கு சிறு வயதில் நான் ஆசைப்பட்டிருப்பேன். மனைவி என்பவளை மிகவும் கொச்சையாக உலகம் புரிந்து கொள்கிறது. நான் கூட அப்படித்தான் நினைச்சிருந்தேன். உடலில் விளைந்த உறவு உடலோடு நின்றுவிட்டால் அது வெறும் விபச்சாரம்தான். உடல் ஆத்மாவின் வீடு என்பார்கள் வேதாந்திகள். உலகில் மிக பலர் தோளிலே சுவை கண்டு விட்டார்கள். தோள் சுளைக்கு காப்பு என்பதை அறியாதவர்கள் என்றே தோன்றுகிறது. தாயிடம் பெற்று அறியாத அவற்றையெல்லாம் தாயாகித் தந்தாய் நீ. தாய் தர முடியாத ஒன்றையும் தந்தாய் நீ. அந்த சுகமெல்லாம் வெறும் வெளி மயக்கமா, ஏமாற்றா, கனவா, மருளா? இல்லை, இல்லை, அவை மெய்யுணர்வுகள், சத்தியமான சுகங்கள். அதனால்தான் அறிவுக்கு நீ இல்லாமல் போனவளே எனினும் உணர்வுக்கு 1000 மடங்கு அதிக வேகத்துடன் உனது ஆளுகையின் முற்றுகை எனக்கு வேதனையும் தவிப்பும் அளிக்கிறது. தாயற்ற பிள்ளை, தாயின் அரவணைப்பையும் சுகத்தையும் அனுபவித்த மதலை மாற்றுத்தாய்க்கு ஆசைப்பட்டால் அது குற்றமாகுமா? தன்னால் தவிக்க விடப்பட்ட அந்த குழந்தையை தாயை போல் பரிவு காட்டி ஒருத்தி அணைத்து தேற்றுவது காண அந்த தாயின் ஆத்மா இந்த மாற்றுத்தாயை வாழ்த்தாதோ? போட்டிக்கு இங்கு இடமுண்டா? சொல்லுடி பட்டு. பட்டு, கதைகளில் சினிமாக்களில் கூறுவது போல் நான் இறந்துவிட்டால் நீ வேறு கல்யாணம் செய்து கொள், அல்லது என்னை தவிர வேறு யாரையும் நினைக்க மாட்டேன் என்று சத்தியம் செய்து கொடு என்று நாம் பரஸ்பரம் வாக்குத்தத்தம் செய்து கொண்டோமில்லை. அப்படிப்பட்ட பைத்தியக்காரர்களாய் நாம் வாழவில்லை. அதுவும் இல்லாமல் நீ இறந்த பிறகு நான் உன்னோடு உறங்கிய படுக்கையில் தனித்து கிடந்து நிம்மதியாக உறங்க முடியுமெனில் உன்னோடு உறங்கிய இரவுகள் எல்லாம் அர்த்தமற்ற இரவுகள் என்றல்லவா ஆகிவிடும். உனது ஆளுமைக்கு ஓர் அர்த்தமில்லை என்றல்லவா ஆகிவிடும். ஆனால் உண்மையில் உன்னோடு கழித்த இரவுகள் எல்லாம் ஸ்வர்க்கத்தில் கழித்த வினாடிகள் என்றும் உன் மடியில் நான் அனுபவித்த நீ எனக்கு அருளிய அந்தரங்க சுகமெல்லாம் சகல போகங்களிலும் மகத்தானவை என்றும் நீ இல்லாத போதுதான் உன்னை நான் இழந்த பின்தான் முழுமையாக உணர்ந்தேன். நீ இல்லாமல் உனது நினைவுகளை அவ்விதம் உணர்த்த முடிந்தது என்றால் உனது ஆளுகையின் அர்த்தம்தான் எவ்வளவு மகத்தானது.
சுகத்தையும் ஆனந்தத்தையும் தந்த உனது நினைவுகளால் நான் மனம் குலைந்தேன், அஞ்சினேன். சித்தம் குலையுற்றவன் போலும் பேய் பிடித்தவனைப் போலும் தொடர்ந்து பல இரவுகள் உறக்கமின்றி அலைக்கழித்துக் கொண்டிருந்தேன். இவைதானா உனக்கு நான் செலுத்தும் நன்றி? யாரை நினைத்து உடல் புல்லரிப்பேனோ அவளை நினைத்து மெய் விதிர்க்க ஆரம்பித்தது. என்ன கொடுமை! எவளுடைய வருகை, எவளுடைய பிரசன்னம், எவளுடைய புன்னகை, எவளுடைய உடல் மணம் எனக்கு சொர்க்கமோ அவையெல்லாம் எனக்கு ஒரு பேய் கனவாகும் அசுர வேட்டையாகவும் மாறுவது எனின் நான் என் ஆத்மாவுக்கு துரோகியாகிறேன் என்பதை தவிர வேறு என்ன பொருள்? சொல்லுடி பட்டு, இது உனக்கு சம்மதமாகாது என்பதையும் நான் உணர்ந்தேன். நாம் இருவரும் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் ஆண்டு கொண்டு ஆள்கிறோம் என்ற உணர்வே அற்று ஆளப்படுகிறோம் என்ற உணர்வு மட்டுமே கொண்டு வாழ்ந்தோம். உன் பிரச்சனை உனக்குத்தான் தீர்ந்து விட்டது. ஆனால் எனக்கு நீ பிரச்சனையானாய். அது மட்டுமா? எனக்கு நானே ஒரு பிரச்சனையானேன். உன்னை உன் மீது கொண்ட அன்பை, நீ அளித்த இன்பங்களை வழிபடவும் உனது ஆளுகையிலிருந்து விடுபட்டது ஒரு மகிழ்ச்சிகரமான விடுதலை அல்ல என்பதாலும் மீண்டும் நான் ஆளப்படவே தவியாய் தவித்தேன். நான் இவளை மணந்து கொண்டேன். ஏன்? உன்னை நான் காதலிப்பதால் மட்டுமேதான். ஆம், என் உணர்வின் மீதுள்ள உனது ஆளுகை என்னை நிர்பந்தித்தது, கட்டளையிட்டது. நான் பணிந்தேன். திடீரென சகலவற்றையும் வெறுத்து துறவு கொள்ள ஏற்றதான துன்பமிகுந்த இல்வாழ்க்கையை எனக்கு நீ அளிக்கவில்லை. எனக்கு ஹிருதயம் இருக்கிறது பட்டு. இவள் உனது பிரதிநிதி. உனக்கு சமர்க்கப்பட்டுவிட்ட என்னை உனது பிரதிநிதி ஆளுகிறாள். உலகம் கிடக்கிறது உலகம். இது ஒன்றில் இணையும் இரண்டு இனிய பாதிகளின் பிரச்சனை. யாருக்கும் சொந்தமற்ற உலகத்தின் பொது பிரச்சனை அல்ல. அப்போது அவனருகே மல்லிகையின் போதை மணமும் பட்டுப்புடவையின் சரசரப்பும் மெட்டியின் மெல்லிய ஓசையும் வந்து சூழ்ந்தன. அவன் கண்களை மூடி அமர்ந்திருந்தான். கழுக்கென குறுஞ்சிரிப்பு தெரித்து உதிர, என்ன இது குழந்தை மாதிரி உட்கார்ந்தபடி தூக்கம் என்று அடங்கிய குரலில் வினவியவாறு அவன் அருகே அமர்ந்த அன்புடன் அவள் தோளை வருடி செவியருகே குனிந்து உஷ்ணமிக்க சுவாசத்துடன், பாலை குடிங்க என்று வேண்டினாள் அவள். அவன் மோனமாக உட்கார்ந்திருப்பது கண்டு ஒரு புன்னகையுடன் கையில் இருந்த பால் தம்ளரை அவன் உதடுகளில் பொருத்தி அவனது பிடரியில் வளையொலிக்கும் கரத்தை தாங்கி பாலை புகட்டினாள். பாலின் சுவை உதடுகளில் ஊறி நாவில் படிந்து வாய்க்குள் வழிந்து தொண்டையில் இறங்கிய போது அவன் கண் திறந்து எதிரிலிருந்த படம் தன்னை நோக்கி தாய் போல் கனிவுடன் சிரிப்பதை பயமுற்று பார்த்தான். துணை இருந்தால் பயமேது? முற்றும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மேலும் இதே மாதிரி கதைகளை கேட்பதற்கு Tamil Saritham சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. நன்றி.